ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் கீரை சாதம் தாங்க செய்ய போகிறோம். அது பாலக்கீரை சாதம் செய்ய போகிறோம். இது வந்து நம்ம கீரையை வந்து இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாமா அப்படிங்கிறது தாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பாலக்கீரையை இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சேங்க. அந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சதுனால மறுபடியும் இதை இந்த மாதிரியே செஞ்சு கொடுங்க இந்த கீரை வாங்கினீங்கன்னா அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லோரும் சொன்னாங்க. அதனால தான் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பாலக்கீரையை சுத்தம் பண்ணி இதை வந்து நான் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிட்டேன். இது கூட நீங்கள் தேவைன்னா ஒரு இஞ்சியும் ஒரு பூண்டு ஒரு பச்சை மிளகா கூட ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். நான் இது வெறுதாவே அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா இஞ்சி பூண்டு தனியாக வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிறதுனால நான் வந்து அதை கீரையை மட்டும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். நான் வந்து சாதத்துக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து முன்னாடியே கட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. இப்போ பாத்திரம் வச்சுட்டு அதில் ஆயில் விட்டுட்டு நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான அந்த வாசனை பொருளெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், முந்திரி அந்த எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். கிராம்பு, பட்டை, சோம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அது வாசம் இது வந்து இது போடும்போது எண்ணெயில் போடும்போது சிம்மில் வச்சு போடணும். அப்போ தான் அந்த வாசம் வந்து ஆயிலில் பிடிச்சி நமக்கு வந்து வாசம் வெளியே தெரியும். அப்புறம் இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. ஆட் பண்ணிவிட்டு அது டேஸ்ட்டுக்காக அந்த பச்சை மிளகாவோட ஸ்மெல்லுக்காக போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இது கூட போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு குடமிளகாவையும் அதே மாதிரி ஸ்லைஸ் பண்ணி போட்டுட்டேன். போட்டு அதையும் நல்லா ஆயிலில் வதக்கி விட்டுட்டேன். குடமிளகா ஆப்ஷன் தான். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் அது தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் கிளறி விட்டுட்டு லைட்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பாலக்கீரையை வந்து அது கூட ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்துடணும். கொதி வந்ததுக்கப்புறம் நெய் ஆறு வந்து தேங்காய் எண்ணெய் எது வேணால் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா அதை கிளறி விடலாம். அடி பிடிக்காமல் பார்த்துட்டு கிளறி விடலாம். இது வந்து நாங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் தூள், இதை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சது அண்ட் வந்து சில்லி பவுடர் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும்னா வீட்லேயே நீங்கள் அரைச்சி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதனால் நான் வந்து எல்லா மசாலாவுமே வீட்டில் தான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த குழம்பு மிளகாய் தூளோட ரெசிபி வேணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் குழம்பு மிளகாய் தூளோட ரெசிபி போடுங்கன்னு சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான தண்ணியை அளந்து ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலக்கிட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு அரிசி இது கூட ஆட் பண்ணிவிட்டு விசில் வச்சுட்டாங்க. விசில் வச்சுட்டு 3 விசில் வந்தோடனே நான் வந்து ஓப்பன் பண்ணேன். இது குழஞ்சிருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து ஓரளவுக்கு தண்ணி வந்து ஒரு ஆஃப் சொம்பு எப்பவுமே அதிகமாக இதில் ஊற்றிக்குவேன் இந்த சாப்பாட்டில் மட்டும். ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது சாதம். நல்லா என்ன சொல்கிறது, ஒரு நல்லா பிரியாணி ஃபீல் கொடுத்தது.
அப்புறம் வந்து அந்த கீரையும் நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருந்த மாதிரி இருக்கும். மறக்காமல் குழந்தைங்களுக்கு வந்து இந்த பிரியாணியை பண்ணி கொடுங்க. ஏன்னா கீரை சாப்பிடாதவங்க கூட இதை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புது புது ரெசிபியை வந்து இனிமேல் அப்டேட் பண்ண போகிறோம். அண்ட் வந்து நம்மளோட சேனலை Subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். பாய்.